உலக மக்கள் அனைவருக்கும் பாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலம் வாழ வேண்டும் என்று அல்லாவிடம் தினம் தினம் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். மக்களே, Tholugei பற்றி தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். மீண்டும் தொடருவோமா? Tholugei நம்மை இம்மையிலும் மறுமையிலும் பாதுகாக்கும் கவசம் நமக்கு. Tholugei அல்லாவிற்கு நம்ம மரியாதை கொடுக்கக்கூடிய Tholugei அது. அல்லாவை மதித்து அல்லாவுக்காக மரியாதை கொடுத்து தொழுகக்கூடிய Tholugei அது. வல்ல நாயன் நம்மை படைத்த அப்துர் ரஹ்மானை நாம் மரியாதை எப்படி செலுத்துகிறோம் என்பதை அனைவரும் நினைத்து பாருங்கள் மக்களே. நம்மை படைத்த ரப்பு, நமக்காக அனைத்தையும் அள்ளி அள்ளி வழங்கும் ரப்பு, நம் மரியாதையை ரொம்ப சிறப்பாக செய்ய வேண்டும். அல்லாவுக்கு மரியாதையை சிறப்பாக செய்ய வேண்டும். நிதானமாக ஓதணும், நிதானமாக தொழுகணும், நிதானமாக சுஜூல போகணும், நிதானமாக ருக்கு செய்யணும். எல்லாத்துலேயும் நிதானம் தேவை. விறுவிறுன்னு தொழுதுட்டு இங்கேருந்து போயிடலாம். அல்லாட்ட போய் நம்ம நிற்கணும். அல்லாவோட நீதிமன்றத்தில் நமக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் நம்ம யாரும் சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. அவனோட நீதிமன்றத்தில் நிலைநிறுத்துவான். அவன் நம்மளை நேசிக்கும் அரசன். நாமளும் அவனை நேசிக்கணும் என்று நினைக்கிறது தப்பா மக்களே? அவனை நாம் நேசிக்கணும் அல்லவா? நமக்கு இன்று அனைத்தையும் அள்ளி தந்த எஜமான் மறுமையிலும் நமக்கு அனைத்தையும் நமக்காக எடுத்து எல்லா சந்தோஷங்களையும் தர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அங்கே போய் நமக்கு அனைத்தையும் அள்ளி அள்ளி வழங்குவான் அப்துல் ரஹ்மான். அவனை நாம் எந்த அளவுக்கு நம்ம அல்லாவுக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்று அனைவரும் நினைத்து பாருங்கள் மக்களே. முதலில் தொழுகைக்கு ஒரு அமைதியான இடத்தை தேட வேண்டும். 4 பேர் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல விருட்டுன்னு Tholugei விரிப்பை விரித்து தொழுகாதீய. நிறையா பேரை நான் பார்த்துட்டு இருக்கேன் மக்களே, அந்த மாதிரி செய்யாதீய. 4 பேர் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல போய் டக்குன்னு விரித்து தொழுதீங்கன்னா நீங்கள் எப்படி தொழுகையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்? Tholugei நம்ம Allah கூட பேசுறது. நம்ம Allah கூட நல்லா இப்போ கேட்டுக்கிறங்க மக்களே. நம்ம தொழுகிறது சும்மா ஓதிட்டு போகிறது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன் அப்படி ஓதிட்டு போகிறது கிடையாது. Allah கூட பேசக்கூடியது Tholugei. தொழுகையை நம்ம எவ்வளவு பேணணுங்கிறத எல்லாரும் மனசில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக நம்ம தொழுகணும். ரொம்ப ரொம்ப மனசில் நம்ம அல்லாவோட மரியாதையோடு தொழுகணும். யார் முன்னால் 4 பேர் முன்னால் உட்கார்ந்து தொழுதுறாதிய. அதை போல் யாராவது ஒருத்தர் தொழுதுகிட்டு இருந்தாங்கன்னா யார் ஒரு டெலிஃபோனையோ எதையுமே அங்கே பேசாதீங்க. அல்லாவுக்கு மரியாதை கொடுத்து எந்திரிச்சு வெளியே போங்க, வெளியே போய் பேசுங்க. எத்தனையோ நான் வேறு பார்த்துக்கிட்டு இருக்கேன். Tholugei நேரத்தில் யாராவது தொழுதுகிட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு மரியாதை கொடுங்க. சின்ன பிள்ளைகளை விளையாட விடாதீங்க. அங்கே சின்ன பிள்ளைகளை அடக்கி வைங்க. இல்லைன்னா சின்ன பிள்ளைய இல்லாத இடமா தேடி போய் நீங்கள் தொழுவுங்க. நாம் செய்யும் நல் அமல்களுக்கு தகுந்தவாறு நமக்கு நன்மையும் தீமையும் சேரும் என்பது Allah வின் தீர்ப்பு அல்லவா? நமக்கு முக்கியமாக நமக்கு வந்து நல்லமல்களில் முதலிடம் பெறுவது Tholugei ஒரு பாகம். அதை தொழுகையில் வந்து நம்ம வெற்றி அடையணும். எல்லாரும் தொழுகையில் வெற்றி அடையணும். அல்லாவுக்காக செய்யக்கூடிய ஒரே விஷயம் Tholugei தானே. அப்துல் ரஹ்மானுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம வந்து உழைச்சி சம்பாதிக்கிறதுல, சக்காத்து கொடுக்குறதுல, இதெல்லாம் வந்து நம்ம ஓடி ஓடி ஓரளவு நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு நம்ம சக்காத்தை கொடுக்க போகிறோம். அவ்வளவுதான் அதில் உள்ளது. சக்காத்து கொடுக்கறது நல்ல மனசு வேணும். நல்ல சக்காத்து கொடுத்து நல்ல நன்மையை தேடணும். அதே மாதிரி நோன்பு வந்து அல்லாவுக்காக நம்ம நோன்பு இருக்கிறோம். நோன்பு இருக்க போகும்போது நம்ம பசித்து இருக்கும் போது அதிலுடைய நன்மையும் நமக்கு நிறையா, அதில் நிறையா Allah தருவான் அல்லவா? அது போல் நம்மளோட நன்மை தராசு நல்லா கணக்கணும். நல்லா கணக்கணுங்கிறது தானே அல்லாவுடைய தீர்ப்பு. நல்லா எது நன்மை தராசு கணத்தவங்களுக்கு தான் சொர்க்கம் சொல்லியிருக்கான். நம்ம தொழுகையை வந்து நல்லா பேணி அல்லாவை ரொம்ப தொழுக முடியாட்டாலும் பரல மாற்றி நல்லபடியாக நிதானமாக உயிரோட்டமாக தொழுவுங்க. முக்கியமாக உயிரோட்டமாக தொழுவுங்க மக்களே. நான் சொல்கிறேன், அல்லாட்ட பேசுறது நல்ல ஞாபகம் வச்சுக்கிறேங்க. Tholugei வந்து Allah கூட பேசுறது. நீங்களாக போய் விறுவிறுன்னு ஓதிட்டு போகிறதுக்குள்ள விஷயமே கிடையாது. போய் நின்ற உடனே ரஹ்மான் நம்மளை பார்க்குறாங்கிறத மனசில் முதல்ல நிலைநிறுத்துங்க. Allah நம்மளை வந்து அரிசியில் இருந்து நம்மளை பார்க்குறாங்கிறத மனக்கண்ணில் நம்ம கொண்டு வாங்க. அல்லாஹ்வுடைய அரிசி எவ்வளோ பெருசுங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாமல் தான் நம்ம மனதால் உருவாக்கப்பட்டது தான் அனைத்து. நம்ம இன்னும் கண்ணால் பார்க்காத விஷயம். ஆனால் அந்த அரிசி எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நம்ம உலமக்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? நம்ம மனசில் நினைங்க, Allah அரிசியில் உட்கார்ந்துருக்கிறான்னு நீங்கள் மனசால் நினச்சி நீங்கள் தொழுகையில் போனீங்கன்னா சைத்தான் ஒருபோதும் நம்மளை பின்தொடரவே முடியாது. சைத்தான் நம்மளை வந்து எந்த பாடு நம்மளை படுத்த மாட்டான். நம்மளை வந்து தொழுகையில் வந்து இந்த டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து வராது. அதை வந்து குறவாக தான் வரும். அதை எப்போவாச்சும் வரும். வரும்போது உடனே அஸ்தகபிருல்லா அஸ்தகபிருல்லா அஸ்தகபிருல்லான்னு 3 தவணை அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு தொடருங்க உங்கள் ஓதுறதை. அதையே நீங்கள் செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா அல்லாஹ்க்கு மிகவும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். Allah சந்தோஷப்படுவான். என் அடியான் சைத்தானை வந்து விரட்டுகிறான் அப்படின்ட்டு Allah சந்தோஷப்படுவான். நீங்கள் வந்து அல்லாவை நீங்கள் அரசில் இருக்கிறத நீ நினச்சிட்டேன்டாவே உங்களுக்கு ஒரு அந்த இன்பம் எப்படி இருக்கும்னு நான் உணர்ந்தனால உங்களுக்கு சொல்லுற மக்களே, நீங்கள் அனைவரும் அதை நீங்கள் வந்து அதை நீங்கள் செஞ்சு பார்க்க போறீங்க. நீங்கள் அனைவரும் நீங்கள் வந்து Allah நம்மளை அரசில் பார்த்துட்டு இருக்காங்கிறது நீங்கள் மனசில் நினச்சி நீங்கள் தொழுக ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த மரியாதை, அந்த அன்பு, அந்த அந்த உள்ளச்சம், அந்த உயிரோட்டம் அனைத்தும் தன்னால் ஓடி வந்து சேரும். நீங்கள் உணர்ந்து பாருங்க, தொழுது பாருங்க. தொழுகையில் வந்து எடுத்த உடனே நான் 2 ரக்காத்து வரல உனக்காக தொழுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. அல்லாட்ட அல்லாவை புகழுங்க. எப்படி புகழுங்கிறத நான் வந்து தொழுகையில் சொல்லி காட்ட போகிறேன். ஏன்னா நான் எப்படி என்னாலும் Allah தொழுகை வச்சிருக்காங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும். அதுதான் அவனுடைய வந்து ஆசையும் அதுதான். அதுக்காகத்தான் எனக்கு இதை ஏற்படுத்தி தந்திருக்கான். எனக்கு நிறையா அத்தாட்சிகளையும் காட்டியிருக்கான். எல்லாத்தையும் சொல்லுவேன். குல்ஹுவல்லாஹு அஹதுங்கிறத அது எவ்வளோ பெரிய அல்லாஹ்வுடைய அந்த வந்து அந்த சூறா வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கிறத நான் உங்களுக்கு அதுவும் எனக்கு சொல்லி காட்டுவேன். எல்லாம் நிறையா இருக்குது என்கிட்ட இருந்து. Allah எனக்கு காட்டியது நிறையா. என்னை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, என்னோடய வீடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. நிறையா இருக்குது அல்லாஹ்வுடைய விஷயங்கள் நிறையா இருக்குது. என்னை எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன், எல்லா விளக்கத்தையும் நான் கொடுக்க போகிறேன். எனக்கு மட்டும் வந்தது வந்தது வந்ததுன்னு நினச்சேன். இல்லை, இது எனக்காக வந்தது இல்லை மக்களே, உங்கள் அனைவருக்காக வந்தது. நம்ம அனைவரும் ஒன்றாக சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது தான் அந்த எஜமானோட ஆசை, அந்த எஜமானுடைய இரக்கம், அந்த எஜமானுடைய கருணை. தீர்ப்பு வந்து Allah அப்படித்தானே சொல்லியிருக்கான். நம்மளை வந்து நன்மை செஞ்சாதானே நம்ம சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது தானே அவனுடைய தீர்ப்பு. அவனோட வாக்கு வந்து ஒருபோதும் மாறாது. ஒவ்வொன்றையும் காட்ட போகும்போது எனக்கு மட்டும் எப்படி இப்போ வருது வருதுன்னு என் சொந்தத்தில் ஓடி ஓடி போய் நின்றேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து எனக்கு ஏற்படுத்தி தந்தது Allah. உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மக்களே, முஹர்ரம் மாதத்தில் எனக்கு Allah வந்து இதை ஏற்படுத்திட்டான், மனசில் எனக்கு ஏற்படுத்திட்டான். இது உனக்கு இல்லை, நீ எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கிறத என் மனசில் Allah உருவாக்குனான். எனக்கு வந்து Allah வந்து என்ன சொல்ல வர்றாங்கிறத வந்து எனக்கு தொழுகையில் தான் எனக்கு வரும் அந்த எண்ணம். அந்த தொழுகையில் மட்டும்தான் எனக்கு வரும். அது Allah என்ன சொல்ல போகிறாங்கிறத வந்து எனக்கே என் மனதால் சொல்லும், என் கல்வு சொல்லும், Allah இதுக்காகத்தான் நமக்கு இதை தந்திருக்கான் அப்படிங்கிறத. மக்களே அனைவரும் நம்புங்க, பொடுபோக்காக இருந்துடாதீங்க. என் பேச்சை கேட்டு நீங்கள் பொடுபோக்காக போயிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லதையே சொல்லித்தரத்தான் நான் இதில் வந்து இந்த வீடியோவில் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். மக்களே தொடர்ந்து கேளுங்க, நிறையா விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நிறையா இறங்குனது எனக்கு இருக்குது மக்களே. அனைத்தையும் நான் சொல்லுவேன் மக்களே. தொழுகையில் போய் நின்றோடனே வேறு எந்த எண்ணமும் நம்மளோட கவலையை எதுவுமே நமக்கு வராமல் நம்ம வந்து அல்லாவை மகிழ்ச்சியாக முகம் மலர்ச்சியாக அல்லாட்ட வந்து தொழுகையில் நிற்கணும். ஓத ஆரம்பிக்கும் போது அல்லாட்ட நம்ம பேசுகிறது மகிழ்ச்சியாக, முகத்தை மகிழ்ச்சியான முறையில் வச்சுக்கிறோங்க. நிறையா பேர் பார்க்குற உம்முன்னு தொழுகிறீ, அப்படி தொழுகக்கூடாது மக்களே. Allah அப்படி எதிர்பார்க்கலை. நம்மளை நம்ம சந்தோஷமாக அவனை நம்ம வணங்கணுங்கிறது தான் அவனோட எண்ணம், நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் அவனோட ஆசை. அதனால தானே அப்துல் ரஹ்மான் நமக்கு அனைத்தையும் அள்ளி தந்துட்டு இருக்கான். எவ்வளவு விஷயங்களை நமக்கு தந்துக்கிட்டு இருக்கான் ரஹ்மான், எவ்வளவு சுவையான உணவுகளையெல்லாம் தர்றான் நமக்கு. நம்ம வந்து அல்லாவை வந்து சந்தோஷமாக நம்ம வந்து முகமலர்ச்சியோடு அல்லாவிட்ட சிரித்த மாதிரி தான் பேசணும். அல்லாட்ட பேசுறது மக்களே, திரும்ப திரும்ப சொல்கிறேன், அல்லாட்ட தொழுகிறது வந்து கடமைக்கு ஓதிட்டு போகிறது இல்லை மக்களே. நம்ம அம்மா Allah கூட, நம்ம Allah கூட பேசுறது. நீங்கள் மன மகிழ்ச்சியோட முகமலர்ச்சியோடு அல்லாவை தொழுதியன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் வர விடாமல் அவன் பாதுகாப்பான். ஏன்னா என் அடியான் என்னை தொழுக வரப்போது அவன் கவலையோடு வந்து நின்றக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்கிற அப்துல் ரஹ்மான் நமக்கு. அவன் அப்துல் ரஹ்மான் அல் கரீம், அவ்வளோ பெரிய விஷயத்தை உள்ளடக்கிய அரசன் அவன். அவனோட நீங்கள் நிம்மதி, அந்த மன சந்தோஷத்தோடு நீங்கள் தொழுது பாருங்க, Allah உங்களுக்கு எந்த சங்கடங்களையும் ஏற்படுத்தவே மாட்டான். நான் உணர்ந்து சொல்கிறேன் மக்களே, Allah அதைத்தான் எதிர்பார்க்கிறான். நீங்கள் சிரிச்சுக்கிட்டு நீங்கள் மன மகிழ்ச்சியோடு வந்து தொழுகணுங்கிறது தான் அவனோட ஆசை. அவன் அதுக்காகவே உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் வர விடாமையே அவன் பாதுகாப்பான். நீங்கள் அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தொழுகுங்க. நீங்கள் விறுவிறுன்னு கடமைக்காக தொழுகாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கடமைக்காக தொழுகாதீங்க. நேசத்தோடையும் பாசத்தோடையும் உள்ளச்சத்தோடையும் அல்லாவுக்காக, Allah உன்னிட்ட நான் பேசுகிறேன், Allah உன் கூட நான் இருப்பேன், Allah நீ எப்போ உன் கண் பார்வையிலே நான் இருப்பேன், நீ உன் கண் பார்வையிலே வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தா அப்படின்னு அல்லாட்ட கேட்டு நீங்கள் தொழுகுங்க. தொழுகுங்க மக்களே, நிம்மதியான தொழுகையை தொழுகுங்க மக்களே. அனைத்து நிம்மதியும் Allah தருவான் என் அப்துல் ரஹ்மான் மக்களே. உறுதியளிக்கிறேன் மக்களே. யாரும் நல்லா இருக்கணும், சீதேவியா வாழணும் மக்களே.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.